எல்லாருக்கும் வணக்கம். ஒருத்தருடைய அமைப்பு, ஒருத்தருடைய செயல் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்க கோபப்படாதவங்களாக இருக்கணும். ஒருத்தருடைய குணம் எப்படிப்பட்ட நல்ல குணமாக இருந்தாலும் அவங்க கொஞ்ச நேரத்தில் அந்த குணத்தை மாற்றிக்கிறதே இந்த கோபம்தான். அதனால் கோபம் அப்படின்றதே ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கிற அம்சம்னு சொல்லுவாங்க. கோபப்படாத மனுஷனே இல்லை அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்றைக்குமே கோபப்படுறதுன்றது வாழ்க்கையில் பல பேருக்கு பல தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போது எங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு விஷயம் சொல்லி வச்சுருக்கு. லக்னத்துக்கு 2ஆம் இடம், அது வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒருத்தருடைய வாக்குஸ்தானம் அப்படின்னா 2ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் இந்த பாவ கிரகம் இருக்கோ, சொல்லப்போனால் இந்த ராகுவோ அல்லது உங்களுக்கு சூரியனோ செவ்வாயோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரே கட்டத்தில் இருந்தால், 2ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு அதிகப்படியான கோபத்துடன் பேசக்கூடிய வார்த்தை வந்துடும். படால்னு பேசிடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான வார்த்தைகள் அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு இந்த செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் சரி, அல்லது இந்த செவ்வாய் ராகுவோட அல்லது செவ்வாய் சூரியனோட சேர்ந்தாலும் சரி, அவங்களுக்கு அடிக்கடி கோபப்பட்டு டென்ஷனாக பேசக்கூடிய சூழ்நிலையும் சரி, நல்ல மனுஷனை கெடுக்கிறதே இந்த கோபம்தான். அதனால் கோபத்தை அடக்கினா ஒருத்தன் குணவாதியாக இருப்பான் அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கிரகம் உங்களுக்கு லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வராரோ அந்த கிரகம் பார்த்திங்கன்னா கெட்ட கிரகத்தோட, அதாவது பாவ கிரகத்தோட சூரியனோடவோ சனியோடவோ அல்ல ராகு கேதுவோடவோ சேரும்போது அவங்களுக்கு அபரிமிதமான கோபங்கள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னுவாங்க. அதனால் கோபம் அப்படின்றது ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கிற ஒரு அம்சம். கோபப்படாமல் சாந்தமான வாழ்க்கை தான் ஒருத்தருக்கு சாத்வீகமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கோபத்தினால பல பேர் வாழ்க்கையை இழந்திருக்காங்கன்றது தான் சாஸ்திர உண்மை. இப்போ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம ரிஷிங்களில் ஒரு ரிஷி இருக்கார். அந்த ரிஷி யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கு துர்வாச முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துர்வாச முனிவர் கோபத்துக்கு பேர் போனவர் அப்படின்னு அவருக்கு பேர். ஆனால் அவருடைய வரலாறுன்றது வேறு. ஆனால் கோபம் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு யார் கண்முன்ன தெரிவாங்கன்னா துர்வாச முனிவர் தான் முதல்ல தெரிவார். அப்போ அந்த துர்வாச முனிவருடைய கோபத்தையே அடக்கின ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அது அற்புதமான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. திருவாரூர் பக்கத்தில் திருநெல்லிக்காவல் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு சிவன் ஸ்தலம் இருக்குது. அந்த கோவிலில் அந்த சிவன் நம்ம துர்வாச முனிவருடைய கோபத்தை அடக்கி வச்சாருன்றது சாஸ்திர உண்மை. அதனால் யாருக்கெல்லாம் அதிகமாக கோபம் வருதோ, யாருக்கெல்லாம் அதிகமாக டென்ஷனாக இருக்கோ, கோபப்படாமல் நம்மால் இருக்க முடியல அப்படின்னு யாரெல்லாம் தவிக்கிறீங்களோ அப்படிப்பட்டவங்க திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற திருநெல்லிக்காவல் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கிற இறைவனை மனசார வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக துர்வாசருக்கு எப்படி கோபத்தை அடக்கினாரோ அதே மாதிரி நம்முடைய கோபத்தையும் அங்கே இருக்கிற ஆண்டவன் கண்டிப்பாக விலக்கி வைப்பார்ன்றது. அதே மாதிரி நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கங்க. தியானம் அது பழக்கப்படுத்திக்கிங்க. அதாவது ஒருத்தருடைய உடம்பு கெடுறதுக்கும் ஒருத்தருக்கு அதிகமான வியாதிகளை கொடுக்கறதுக்கும் நிச்சயம் இந்த கோபம்தான் காரணம். யாரெல்லாம் கோபத்தை அடக்குறாங்களோ அவங்க வியாதியை ஜெயிச்சதாக அர்த்தம். அதனால் நம்முடைய ஜாதகத்தில் கெட்ட கிரகங்கள் நமக்கு கோபத்தை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நம்முடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி, கோபம் நமக்கு அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் இப்படிப்பட்டவங்க மேற் சொன்ன ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கோபம் குறைஞ்சி நீங்கள் வந்து சாந்த ஸ்வரூபிணியாக இருப்பீங்கன்றது தான் சாஸ்திர உண்மை.